அனைவருக்கும் வணக்கம். கிரகங்களின் இணைவு, பார்வை இது எல்லாமே டிகிரி அடிப்படையில் தான் பார்க்கப்பட வேண்டும். அதாவது இடையில் இந்த பாவ கட்டங்கள் நமக்கு பிரித்திருப்பது ஒரு எதிர்கருத்தானே தவிர மற்றபடி, அதாவது ஒன்றாம் வீட்டில் இருக்கும் கிரகம் ஏழாம் வீட்டையே பார்க்கும் என்ற நிலை சில நிலைகளில் பொருந்தாது. அதாவது பாவங்களுக்கிடையே தடுப்புச் சுவரெல்லாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? இந்த அமைப்பில் இது போன்ற அமைப்புகளை திருப்பலத்தை மிக நுண்ணியமாக கணக்கிட வேண்டும். அதே போல் கிரகங்களின் சேர்க்கை இணைவு போன்றவற்றையும் மிக முக்கியமாக கணக்க வேண்டும். முதல் ராசியில் இருக்கும் கிரகம் அடுத்த ராசியோடு டிகிரி அடிப்படையில் இணைந்திருந்தாலும் அது இணைவுதான். அதே போல ஒன்றாம் வீட்டில் இருக்கும் கிரகம் எட்டாம் வீட்டில் இருக்கும் கிரகத்தை டிகிரி அடிப்படையில் பார்த்தாலும் அது பார்வைதான். இந்த அமைப்பில் தான் சில நிலைகளில் பலன்கள் தவறிவிடுகிறது. பலன்கள் தவறுவதே கிரக இணைவு மற்றும் திருப்பல அமைப்பில் தான் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கிரகங்களின் பார்வையை அளவிடும் போது முன்பின் 15 டிகிரி அளவில், அதாவது கிரகங்கள் இணைவு என்பது 13 டிகிரிக்குள் இணைந்திருக்கிறதா என்பதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்பொழுதுதான் பலன்கள் துல்லியமாக நமக்கு வரும். இந்த அமைப்பில் இதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 27/6/1994 11:40 AM அளவில் பிறந்திருக்கார். கன்னி லக்கணம், கும்பராசி, அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் குரு ராகு, ஆறாம் வீட்டில் சனி சந்திரன், எட்டாம் வீட்டில் கேது, ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய், 10ஆம் வீட்டில் சூரியன் புதன், 11ஆம் வீட்டில் சுக்கிரன். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான். டிகிரி அடிப்படையில் சில நெருக்கமான பார்வை இல்லாவிட்டாலும் லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருக்கிறார். அதே போல சூரியன் புதனும் 10ஆம் இடத்திலிருந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் ராகு குருவுடன் இணைந்திருக்கிறார். குருவுடன் ஒரு 7-8 டிகிரி விலகி இருக்கிறார். முழுவதுமாக அங்கே கிரகணம் அடையவில்லை. இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் பிறந்தது செவ்வாய் திசை. ராகு திசை கல்வியை கெடுக்கும் என்பார்கள். இந்த ஜாதகருக்கு ராகு திசை கல்வியை கொடுத்தது. ஏனென்றால் நான்காம் அதிபதியுடன் இணைந்த ராகு கல்வியை தருவார் என்பதாலும், புதன் அங்கே ஆட்சியாக இருப்பதால் நான்காம் வீட்டோடு தொடர்பு கொள்வதால் கல்வியில் இந்த ஜாதகர் சிறந்து விளங்குவார். அதே சமயம் என்ன கல்வி படிப்பார் என்பதற்கு நாம் மேம்போக்காக கணித்தால் புதன் தான் வலுவாக இருக்கிறது. புதனின் படிப்பு வரும் அல்லது ஏனென்றால் புதன் குருவின் பார்வையில் இருக்கிறார். அடுத்ததாக சனிதான் சுபத்தன்மையுடன் இருக்கிறார். எனவே சனியின் காரகத்துவத்தை சொல்லில் இருப்பார் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த ஜாதகர் ஒரு மருத்துவராக இருக்கிறார். நானே சற்று முதலில் குழம்பி போய்விட்டேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்ற செவ்வாய் அப்போ தான் ஒரு டிகிரி விலகி ஒன்பதாம் வீட்டில் ஒரு டிகிரி சுக்கிரனோட வீட்டில் ரிஷபத்தில் கால் எடுத்து வச்சிருக்கார். ஏற்கனவே இருக்கும் ராசியில் செவ்வாய் 29 டிகிரியில் இருக்கிறார். இது செவ்வாயும் கேதுவும் 2 டிகிரியில் இணைந்திருக்கிறார்கள்.
இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் குருவின் பார்வையும் இருக்கிறது. இந்த அமைப்பில் இந்த ஜாதகர் மருத்துவம் படித்திருக்கிறார். ஏனென்றால் ராசிக்கு 10ஆம் வீட்டோடு செவ்வாய் தொடர்பு கொள்வதாலும் கேது செவ்வாயுடன் இணைந்து குருவின் பார்வையிலும் இருப்பதால் இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில் பயின்று மருத்துவராக இருக்கிறார். எனவே இது போன்ற நிலைகளில், அதாவது செவ்வாய் அடுத்த ராசியில் இருக்கும் கேதுவுடன் 2 டிகிரியில் இணைந்திருப்பது என்பது மிக நுணுக்கமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது போன்ற அமைப்புகள் தான் பலன் தவறுதலாக அமையும். மேம்போக்காக எடுத்து 5, 7, 9ஆம் வீட்டை குரு பார்க்குறார் அப்படிங்கிற கான்செப்டோடு போகாமல் அதுக்குள்ளே டிகிரியின் அடிப்படை எந்த அளவுக்கு இருக்கிறது. இங்கே குரு பார்த்தீங்கன்னா 11 டிகிரியில் இருக்கிறார். 11 டிகிரியில் இருக்கும் குரு செவ்வாயை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 டிகிரி அமைப்பில் பார்ப்பார். பார்வை ஓரளவு இருக்கிறார். சரி, ரெண்டாவது கேதுவுக்கு குருவின் பார்வை இருக்கிறது. அந்த கேது செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். எனவே இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில் இருக்கிறார். எனவே இது போன்ற அமைப்புகளில் ஒரு ஜாதகத்தில் திருப்பலம் மற்றும் கிரகங்களின் இணைவு இவற்றை நுணுக்கமாக ஆராயாமல் மேம்போக்காக இந்த கிரக இத்தனாம் பாவகத்தை இந்த கிரகம் பார்க்கிறது, இந்த கிரகம் இப்படி பார்க்கிறது, கிரகங்களுக்கு இடையில் தடுப்புச் சுவர்கள் எல்லாம் எதுவும் கிடையாது. கிரகங்கள் தான் இருக்கும் வீதியில் 180 டிகிரி நேர் சப்தமாக பார்க்கும். அதே போல கிரகங்கள் தான் இருக்கும் ராசியில் ஒரே ராசியில் இருக்கும் கூட கிரகங்கள் கூட சில நிலைகளில் இணையாமல் இருக்கும். பக்கத்து பக்கத்து ராசியில் இருக்கும் கிரகங்கள் சில நிலைகளில் இணைந்து இருக்கும். அதே போல 7ஆம் வீட்டில் இருக்கும் கிரகத்தை ஒரு கிரகம் பார்க்காது, 8ஆம் வீட்டில் இருக்கும் கிரகத்தையோ 6ஆம் வீட்டில் இருக்கும் கிரகத்தையோ கூட சில நிலைகளில் பார்க்கும். இது போன்ற அமைப்புகளில் பார்வையின் நுணுக்கங்கள் மற்றும் கிரகங்கள் இணைவு இவற்றை நுணுக்கமாக ஆராயும் போது நமக்கு பலன் துல்லியமாக வரும். இது போன்ற அமைப்பில் தான் இந்த ஜாதகர் செவ்வாயின் துறையான மருத்துவத்துறையில் இருக்கிறார். திருமணம் இன்னும் நடக்கவில்லை. திருமணம் பார்த்தா இப்பதான் குரு தசை சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு. திருமணம் நடக்காததுக்கு காரணம் என்ன? ராசிக்கு 7ஆம் வீட்டை சனி பார்க்கறது. இது போன்ற அமைப்புகளில் திருமணம் ஒருவருக்கு தாமதமாக நடைபெறும். அதே சமயம் மருத்துவத்துறைக்கு காரக கிரகமான செவ்வாயும் கேதுவும் குருவின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகர் மருத்துவத்துறையில் இருக்கிறார். எனவே கிரகங்களின் பார்வை இணைவு இவற்றை நுணுக்கமாக ஆராயும் போதுதான் நமக்கு துல்லிய பலன் கிடைக்கும் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.